இயேசுவை சிலுவையில் அறைந்த பின்பு அவர் பேசின முதல் வார்த்தை லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி நான்கில், பிதாவே இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார். கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்த காரியம் ஜெபத்தை எப்படி ஜெபிக்க வேண்டும், எந்த சூழ்நிலையிலும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு அவர் ஒரு நல்ல மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டி போயிருக்கிறார். இன்றைக்கி நம்ம பிதாவை நோக்கி இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஆனால் அந்த இயேசு எப்படி ஜெபித்தார்? தன்னை குத்தினவர்களை, தன்னை அவமானப்படுத்தினவர்களை, சுற்றி நின்று கேலி செய்கிறவர்களை தண்டிக்க சொல்லியோ அவர்களை சபித்தோ அவர் ஜெபிக்கவில்லை. அதற்கு மாறாக அவர் அன்புள்ளவர் என்பதற்கு அடையாளமாக அந்த இடத்துல அவர்களுக்காக, அந்த துன்மார்க்கருக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிறார். அவர் எந்த ஒரு துன்மார்க்கனும் நரகத்துக்கு போகிறதுக்கு அவருக்கு விருப்பமில்லை. ஆகவே பிரியமானவர்களே, நாம் நாற்பது நாள் ஜெபம் பண்ண வந்திருக்கிறோம், தியானிக்கிறோம். நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? நமக்கு விரோதமாய் பேசினவர்கள், அவமானப்படுத்தினவர்கள், நமக்கு விரோதமாய் காரியங்களை செய்தவர்களை நாம் என்றும் என்றும் மறக்காமல் குற்றப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். எல்லோரிடம் சொல்லி கொண்டிருக்கிறோமா? அல்லது மறந்து மன்னித்திருக்கிறோமா? இயேசுவை போல நம்ம வாழணும் இல்லையா? அவரை போல வாழ்ந்தால்தானே நாம் அவர் போன இடத்திற்கு போக முடியும். அல்லாவிட்டால் நாம் பிசாசின் குணங்களை கொண்டு வைராக்கியம், கோபம், சபித்தல் இதெல்லாம் இருந்தால் நம்ம பிசாசு போகிற இடத்துக்கு தான் போகணும். அது பெருமானே, நம்முடைய ஜபமும் கேட்கப்படாது, பதிலும் வராது. இயேசு சொல்லுகிறார், வசனம் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபத்தி மூணில், அவனவன் தன் தன் வரிசையில் உயிர்ப்பிக்கப்படுவான். முதற் பலனானவர் கிறிஸ்து, பின்பு அவர் வருகையில் அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். யார் அவருடையவர்கள்? அவர் வார்த்தையின்படி அவரை போலவே அவருடைய சாயலாகவே யார் இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் அவருடையவர்கள். அந்த அவருடையவர்களாகிய அவர்கள் எப்படி இருப்பார்கள்? அவரை போலவே தனக்கு விரோதமாய் இருக்கிற, தனக்கு விரோதமாய் பாவம் செய்கிற குற்றவாளிகளை துரோகிகளை, துன்மார்க்கரை மன்னித்து அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று ஜெபம் பண்ணுவார்கள். அவர்கள்தான் அவருடையவர்கள். அப்படியானால் அவர்கள்தான் அவர் உயிர்த்தெழுந்தது போல அவர் முதல் பலன், அவர்தான் முதல் நம்பர் ஒன். அவருக்கு பிறகு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சீரியல் நம்பர் மாதிரி இருக்குது. அப்போ அந்த வரிசையில் ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும்? உயிர்ப்பிக்கப்படணும். அவரை போல் இருந்தால் தானே நம்ம உயிர்ப்பிக்கப்பட முடியும். எல்லாரும் சொல்லுவாங்க, அவருக்கு வலிக்காதுங்க, அவர் கடவுள், அதனால் அவருக்கு வலிக்கலை, இந்த வேதனைகளை அனுபவிச்சுக்கிட்டார். இல்லவே இல்லை. வேதத்தில் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்குது. அவருக்கு தாகமாக இருந்தது, அவருக்கு பசி இருந்தது, அவருக்கு தூக்கம் இருந்தது, அவர் எல்லாரையும் போல நடந்தார், பேசினார். ஆகவே பிரியமானவர்களே, அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார். மனிதனாகவே தான் சிலுவையிலே தொங்கினார். அவர் கடவுளாக இருந்திருந்தால் அவரை கை நீட்டி அடித்திருக்க முடியுமா? அல்லது அவருடைய ஆடையை உரிந்திருக்க முடியுமா? யோசித்து பாருங்கள். அவர் அதற்காகவே தன்னை ஒப்பு கொடுத்து தாமாக இந்த உலகத்துக்கு இந்த ஜனங்களை நான் ரட்சிக்கிறேன் என்று சொல்லி, அவர்களுக்காக நான் மரிக்கிறேன் என்று சொல்லி அவரே தான் வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் இதை உணர்ந்தவர்களாய் நாம் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வரும். நாம் சபிக்கக்கூடாது, ஆசீர்வதிக்கவே நம்மை தேவன் விரும்புகிறார். ஆகவே யாரையும் சபிக்காதிருங்கள். நமக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறார்களா? செய்யட்டும், அதை தேவன் பார்த்து கொள்வார். நீங்கள் பதில் வையாதிருங்கள். அவர் சிலுவையில் பதில் வையவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதே. நீங்கள் யாரையும் பதிலுக்கு பதில் பழிக்கு பழி செய்யாதிருங்கள். மன்னியுங்கள், அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். உங்களை மாற்றி பாருங்கள். உங்கள் இருதயத்தை சுத்திகரித்து ஜெபித்து பாருங்கள். அற்புதங்கள் தானாய் நடக்கும்.